வணக்கம். திரைச்சுவை. பவளக்கொடி என்று ஒரு தமிழ் சினிமா வந்தது. 1934 அந்த திரைப்படம் வெளியானது. அந்த திரைப்படத்திற்கு வரலாற்று சிறப்புகள் உண்டு. தமிழின் முதல் சூப்பர் ஸ்டார் என்று புகழப்பட்ட MKT Bhagavathar, MK Thyagaraja Bhagavathar அறிமுகமானது இந்த பவளக்கொடி திரைப்படத்தில்தான். அதே போல நாடக உலகிலே கோலோச்சி கொண்டிருந்த நடிகை ST சுப்புலட்சுமியும் நாயகியாக அறிமுகமானது பவளக்கொடியில். அந்த நாளிலேயே திரைப்படத்திலே முற்போக்கு கருத்துக்களை சொன்ன கே. சுப்பிரமணியம் என்ற ஒரு மிகப்பெரிய இயக்குனர் அறிமுகமானதும் பவளக்கொடியில்தான். இன்னொரு சுவையான செய்தி பவளக்கொடியின் பின்னால் உண்டு. அது என்னவென்றால், அந்த பவளக்கொடி திரைப்படம் உருவாகிற போது படப்பிடிப்பு என்பது அடையாறு பகுதியிலே, சென்னை அடையாறு பகுதியிலே நடந்தது. அப்போது அடையாறு என்பது மரங்கள் அடர்ந்த காடாக இருந்தது. சூரிய ஒளி நன்றாக அடிக்கிற போது படப்பிடிப்பை சுறுசுறுப்பாக நடத்தி கொண்டிருப்பார்கள். திடீரென்று மேகமூட்டம் வந்துவிட்டால் உடனே படப்பிடிப்பு நிறுத்தப்படும். பெரிய தொழில்நுட்பங்கள் அந்த காலத்தில் இல்லை. கிடைத்ததெல்லாம் சூரிய ஒளியை வைத்துத்தான் படப்பிடிப்பு நடத்த வேண்டும் என்ற நிலைமை. மேகமூட்டம் வந்த பிறகு அவர்கள் அப்படியே ஒதுங்கி போய் அந்த கலைஞர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற பொட்டலங்களை பிரித்து உணவு அருந்துவார்கள். திடீரென்று சூரிய ஒளி பிரகாசமாக அடிக்கிறது என்று சொன்னவுடன் அந்த உணவுப் பொட்டலங்களை அப்படியே அப்படியே வைத்து விட்டு ஓடிப்போய் நடிக்கத் தொடங்குவார்கள். ஒலிப்பதிவும் அப்போதே நடிக்கிற போதே, படப்பிடிப்பு நடக்கிற போதே நேரடியாக ஒலிப்பதிவும் நடக்கும். வேறு தொழில்நுட்பங்கள் இல்லாத காலம். ஒலிப்பதிவு நடந்து கொண்டு படப்பிடிப்பு நடத்துகிற போது இந்த உணவுப் பொட்டலங்களை பார்த்துவிட்டு அந்த காடுகளில் இருந்த காகங்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அந்த உணவுப் பொட்டலங்களை மேயத் தொடங்கின. ஒரே காகங்களினுடைய இரைச்சல் சத்தம். படப்பிடிப்பு பாதிக்கப்பட்டது. என்ன செய்யலாம் என்று யோசித்தார் கே. சுப்பிரமணியம். ஒரு ஆங்கிலோ இந்திய வாலிபரை அழைத்து, அவர் ஒரு ஏர் ரைஃபிள் என்ற ஒரு துப்பாக்கி வைத்திருந்தார். அவரை கொண்டு வந்து அந்த படப்பிடிப்பு தளத்திலே அமர்த்தினார்.
காகங்கள் வருகிற போது, அந்த படப்பிடிப்பு தொடங்குகிற போது காகங்கள் வந்தால் உடனே ஆகாயத்தை நோக்கி அவர் ஒன்றிரண்டு முறை சுட வேண்டும். அந்த வெடிச்சத்தம் கேட்டவுடன் காகங்கள் பயந்து ஓடிவிடும். பிறகு அமைதியான சூழலிலே படப்பிடிப்பு நடத்துவார்கள். பிறகு காகங்கள் தொந்தரவு செய்தால் மறுபடியும் அவர் சுட வேண்டும். இப்படி படப்பிடிப்பில் ஒரு விசித்திரமான நடைமுறை என்பது அந்த நேரத்திலே நடந்தது. அதை மறக்காமல் பவளக்கொடியினுடைய அந்த டைட்டிலில், அந்த எழுத்து காட்சியிலே காகம் சுட்டவர் ஜோ, ஆங்கிலத்திலே குரோ ஷூட்டர் ஜோ என்று அவருடைய பெயரையும் எழுத்திலே சேர்த்தார் கே. சுப்பிரமணியம். எப்படியெல்லாம் நன்றி காட்டியிருக்கிறார்கள் அந்த நாளிலே பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.